ஓ, ஆளுக்கு ஆளுக்கு ரெண்டு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மாதிரி வர மாதிரி. அவ்வளோ அவ்வளோ நாலு பீஸு.
அவர்களுக்கு ரெண்டு ஒரு ஒன்று.
ரெண்டு ரெண்டு நாலு, நமக்கு ரெண்டு. ஆ. வஞ்சிர மீன் கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து வஞ்சர மீன் பொரியல். வாங்க, செம்மையாக ஒரு புடி ஒன்று பிடிப்போம்.
வஞ்சலை மீன்.
ஹாய் நண்பா, குட் மார்னிங், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்டு வேண்டிக்கிறேன். டிரைவர் மார்க்கெல்லாம் யாரும் ஒன்றும் எந்திரிக்கல, நான் தான் எந்திரிச்சிருக்கேனா ஃபஸ்ட்டு? சரி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அப்போ நம்ம வேலையை நம்ம பார்த்தா தான் நம்ம வேலையை அடுத்தவங்க பார்ப்பாங்க. அதோட அடுத்தவங்க பார்க்குறத விட இறைவன் நம்மளை பார்ப்பான். ஓகே நண்பா, இப்போ வந்து நம்ம வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிப்போம். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. மவாஷ் ருபியான்னு சொல்லிட்டு, அதாவது பாசிப்பயிறு அண்டு இறால். இது யார் இது? மிஷிரஃப்லேருந்து இப்போ நம்ம வந்து டெய்லி இப்போ ஜஹ்ராங்கிற ஜெனுப் சவுத் சூர்ராக்கு டெய்லி வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா இங்கே உள்ள அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு. இந்த பாருங்க, இது ஒரு பள்ளி, அதாவது வந்து ஷியா பள்ளின்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த ஜஹ்ரால இப்படி அழகா இருக்குது பார்த்தீங்களா? கர்பலா பள்ளி மாதிரி அந்த ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. காணக்கண் கோடி வேண்டும் கபாவைங்கிற மாதிரி பாட்டு படிக்கிற மாதிரி கர்பலா, இது கர்பலா பள்ளி ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க. இப்படி தான் இருக்கும். அந்த ஜஹ்ராங்கிற ஏரியால வந்து நம்ம வந்து இங்க வந்து அந்த புள்ளியை அழைச்சிட்டு போறதுனால ஒரு சிரமமா இருக்கு. நம்ம வீட்டுக்கு எப்படி சமையலுக்கு வந்து நம்ம நிசாம் காக்கா வந்து கூட்டிட்டு வந்தோமோ, இந்த வீட்டுக்கு கட்டாயம் ஒரு டிரைவரை போட்டே ஆகணும். ஏன்னு கேட்டாக்கா நம்ம வந்து வேலை அங்கேயும் செய்ய வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு தெரியும், டெய்லி my routine my லைஃப்ல டெய்லி இங்கேயும் வர வேண்டியதா இருக்குது. அப்புறம் ஏன் சேட்டை, ஏதாவது கிடைக்குமே உனக்கு டபுள் சம்பளம் அப்படிதான் நினைக்கிறீங்க. இல்லை நண்பா, அப்படி கிடையவே கிடையாது. வேலை வந்து இங்க பாக்குறதுனால அங்கே வேலை கொஞ்சம் குறைஞ்சிரும். இருந்தாலும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, ரெண்டு வீட்டு வேலை பாக்குறேன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் சொல்லி வேலையில நண்பா. டிரைவர் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுவோம். ஓகே, டிரைவரை ஏற்பாடு பண்ணிட்டு ஆளை கூட்டிட்டு வந்து உங்க முன்னால கண்ணு முன்னால கொண்டாந்து நிறுத்துறேன். ஓகே நண்பா, வந்துட்டோம் இங்க நம்ம அந்த பிள்ளையை கூப்பிடுறதுக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு இன்ஷா அல்லா ஜெமியா போகணும். ஜெமியா போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை நான் வந்து மீட் பண்றேன். சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு முடிச்சிருவோம் விஷயத்தை. இப்போ நம்ம இந்த ஸ்கூலில் நம்ம வந்து வண்டியெல்லாம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ரோட்லேருந்து பிள்ளைய இறக்கிட்டேன். சைடில் தான் ரோடு தான் அது, முன்னாடி வண்டி இருந்துச்சு. பிள்ளைய இறக்கி போய் சொல்லிட்டோம். நம்ம போலீஸ்கார ஐயா பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து நம்ம வண்டியோட நம்பர் பிளேட்டை ஃபோட்டோ பிடிச்சி போயிட்டாரு. அப்போ இன்றைக்கி நமக்கு ஓலை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே நண்பா, போலீஸ் ஃபோட்டோ பிடிச்சிட்டான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அங்கே பாஸுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். மெசேஜ் வந்ததுக்கப்புறம் எவ்வளோன்னு தெரியல. அது வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். என்ன போகுதுன்னு தெரியலையே நண்பா. இப்போ நம்ம ஜெமியாவுக்கு வந்திருக்கோம். ஜெமியாவுக்கு வந்தப்போ நம்ம அண்ணன் வேலண்ணனை பார்த்தோம். என்ன இங்கே எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து?
எப்படி இருக்கீங்க? நான் வந்து
செவ்வாழை வந்தேன்.
அப்பா இறந்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ.
சரி, எல்லாம் வேலையும் நல்லபடியாக முடிஞ்சிச்சா?
அதாண்ணா செருப்பு இல்லாமல் நடந்து போய் கால் ரெண்டும் பொத்து போச்சு.
அல்ல, அங்கே ஊர்லேயேவா?
ஆமாம், அது இன்னும் ஆற மாட்டேங்குது.
சரி சரி.
வாக்கிங் போட்டு வச்சுட்டாலே.
யார் வந்திருக்கா? டிரைவர் வந்திருக்காப்லையா?
ம்.
சரி சரி சரி. அப்போ நான் ஜாமான் வாங்கிட்டு வரவா?
ஆ சரி.
சரி, ஓகே. வாங்க ஜமியாக்குள்ளே போவோம்.
ம் சரி. ஆ.
நம்ம வந்து கருவேப்பிலை எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை பாருங்கள், ஒரு மியா ஹம்சா ஹம்சின்னு இது. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மீன் குழம்புக்கு வந்து கருவேப்பிலை, அதுக்கு தான் எடுத்தேன் கருவேப்பிலை. இது இப்படி விற்கிறான், கொஞ்சோண்டு தான் இருக்குது. இந்த இருக்கு நண்பா ருபியா ஷிரிம்பி. இதெல்லாம் வந்து ஃப்ரோசன் ஐட்டம். விலை குறவாக உள்ளதை பார்த்து எடுக்கணும். எல்லாம் வந்து 4 தினார். அந்த பாருங்க, 3 தினாரு 4 தினார் ஒரு ஒரு பாக்கெட்டு. பார்ப்போம் எது இது எடுக்கலாமே. இந்த இருக்கு, இது வந்து டானாவுடைய இது. ஆமாம், இதை எடுப்போம் ஒரு பாக்கெட். ஐயோ, இது நம்ம வீட்டுக்கு ஏதோ கேக் செய்யணுமா எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அடுத்து வந்து கேமரு க்ரீம் எடுக்கணும், க்ரீம் எடுக்க போவோம். ஜமீல வந்து ஜாமான் எடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து ருபியான் செய்கிறதுக்கு. தப்பாக்கு காக்கா டெலிஃபோன் அடிச்சிட்டாரு, சீக்கிரம் வாங்க ஜாமான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எடுத்துட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தோமே ஜெமியாக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வேலு அண்ணா, திருநெல்வேலி அண்ணா, நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவருடைய தாப்பனார் தவறிட்டாருன்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியாக போனாப்புல. எமர்ஜென்சியாக போயிட்டு வேலைகள்லாம் காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இப்போ தான் வந்திருக்காப்புல. இப்போ தான் நானும் பார்க்குறேன். வந்து 2-3 நாளாச்சான், இப்போ தான் பார்த்தேன். கவலையாக தான் இருக்கேன். என்ன வெளிநாட்டில் இருந்துட்டு இந்த அவசர அவசரத்துக்கு ஓடிடணும் இந்த மாதிரி காரியங்கள் நடக்கிறப்ப. ஓகே நண்பா, இப்போ நம்ம வீட்டில் போயிட்டு இப்போ நமக்கு வந்து மீன் குழம்பு வைக்கணும். அது கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். மற்றது அரபிகளுக்கு அவங்களுக்கு வந்து பாஸ்க்கு வந்து இறாலு, நமக்கு வந்து வஞ்சிர மீன் காட்டுறேன். வஞ்சிர மீன் ஐயோ தப்பாக்கு வெட்டியிருப்பாரு, முழுசாக காட்டலான்னு பார்த்தேன். ஓகே போ. ஓ, ஆளுக்கு ஆளுக்கு ரெண்டு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மாதிரி வர மாதிரி. அவ்வளோ அவ்வளோ 4 பீஸு, 2 2 4, நமக்கு 2.
அவர்களுக்கு நாலு, ரெண்டு, ஒரு ஒன்று, அப்போ ரெண்டு மூணு பேருக்கு இது.
ஓ ஓ, நமக்கு ஆளுக்கு 2 2 6 6.
நாலு பேருக்கு. சரிதானே?
சரிதானே? போடுங்க. இப்போ சரிதானே?
ஓ ஓ
நமக்கு 6, அவளுக்கு 4, மொத்தம் 10 பீஸ் இருக்கான்னு பாருங்கள்.
4 6 8 10.
ஓ ஆ, 10 ஓகே தானே?
ஓகே. ஓ ஓ.
ஓகே. வஞ்சிர மீன், வஞ்சிர மீன் கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து வஞ்சிர மீன் பொரியல். வாங்க, செம்மையாக ஒரு புளி ஒன்று பிடிப்போம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வஞ்சிர மீன் நம்ம நிஜாம் காக்கா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு லஞ்சு சம்பவம் கலக்குறோம்.
வஞ்சலை மீன்.
ஹாய் நண்பா, குட் ஈவினிங். நம்ம இன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போனோம். அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட்டு Lunch சாப்பிட்டோம். அப்புறம் ரெஸ்ட் எடுத்தோம். இப்போ எழும்பியிருக்கிறோம். ஸ்கூலுக்குள்ளே வந்து காலையில் சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். போலீஸ்கார மாமா வண்டியை ஃபோட்டோ எடுத்தார். பிள்ளைங்க ரோட்டில் நின்று இறக்கணுண்டு, அது வேற பக்கு பக்குங்குது. எவ்வளோ ஃபைன் வரும்னு தெரில. இப்போ நான் ஜெமியா போய் வீட்டில் ஏதோ கேக் செய்கிறாங்களாம், தூங்கிக்கிட்டு இருந்தேன். எழும்பி போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. பால் வாங்குறான், பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க. பால் வாங்கியாச்சு. பால் வாங்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் நண்பா. அடுத்து என்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். எங்கேயும் போகணும் போல தெரியுது. ஓகே நண்பா, see you. ஆ நண்பா, இப்போ நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பாஸோட பையன் வண்டியை நம்ம இதில் போட்டிருந்தோம் தெரியுமா, சஞ்சான் கம்பெனி கேரேஜில் வண்டி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அந்த ப்ராப்ளம் வண்டி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுக்க போயிட்டுருக்கோம். இப்போ எடுக்க போகிறதுக்கு நம்மளை வந்து அங்கே வந்து ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணுறதுக்கு நம்ம பாஸோட பிரதர் வீட்டில் உள்ள டிரைவர் ராஜா அண்ணா வந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளை அங்கே இறக்கி விடுவார். அங்கே இறக்குனதுக்கு போகிற வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி வர சொல்லியிருக்கிறாங்க. இப்போ போயிட்டு இருக்கேன். இப்போ அங்கே போயிட்டு எடுத்ததுக்கு போகிற திருப்பி வண்டிக்கு டயர் மாற்ற போகணும்.
ஓகே.
வண்டிக்கு டயர் மாற்ற போகணும். 5 number road.
Okay.
வண்டிக்கு டயர் மாற்ற போகணும். இப்போ வண்டிக்கு நம்ம டயர் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரணும். எத்தனை மணி ஆகுதுன்னு தெரியலை. டயர் வந்து ஒரு டயர் வாங்கினா ஒரு டயர் ஃப்ரீன்னு சொல்லி சொன்னாங்க. பாஸ் சொன்னாப்பில் பார்த்துட்டு அதை போயிட்டு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு வண்டியை எடுப்போம் கேரேஜ்லேருந்து. வண்டியை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலை சும்மா கிட்ட கிட்ட முடிச்சிருவோம். அப்படியே லைன் இருங்க. நம்ம இப்போ வந்து பயான் பேலஸ்லேருந்து ரைட்டில் இப்போ 40 நம்பர் ரோடு இறங்கி போயிட்டுருக்கோம். ஓகே நண்பா, கேரேஜோட ஏரியாவுக்கு நம்ம உள்ளே வந்துட்டோம். வந்துட்டு இதெல்லாம் ஜிஎம்சி பல பல கார் கம்பெனிகள் எல்லாமே இருந்துச்சு. நம்ம சஞ்சான் கம்பெனி வந்துருச்சு. ரைட்டில் போட்டாப்புல ராஜண்ணா, ராஜன் ரைட்டில் போட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் போனாப்புல. லெஃப்ட்டில் போயிட்டு நேராக ரைட்டில் போய் இதுக்கு பின்னால் தான் இருக்குது நம்ம சஞ்சான் சர்வீஸ் சென்டரு. சர்வீஸ் சென்டருக்குள்ளே உள்ளுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். சாவியும் கையில் கொடுத்துட்டாங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கே போனாலும் தெரியல. வேலை நேரத்தில் எவனுமே இருக்க மாட்டான்.
நான் ஓட்டுற வண்டிக்கு அப்படியே இங்கே ஃபில்டர் இங்கே தான் இருக்கும். அந்த கேட்டால் வெளியெல்லாம் விற்க மாட்டாங்க. அந்த ஃபில்டர் செக்ஷனில் பார்த்தேன், அவர் தலைவரை காணும். அங்கே உட்காந்துருக்கிறவரை எங்கே போனார்னே தெரியலை. அப்படியே நின்று சுற்றி முற்றி பார்த்தேன். மயான அமைதி. எல்லாம் ராத்திரி நேரம், 7:30 8 மணியாச்சு. எல்லாம் கேரேஜ் எல்லாம் மூடுற நேரம். தான் கத்தி பார்த்தா அவன் பேர் அப்துல் ரஹ்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காணும், எங்கே போனான்னு தெரில. இதான் நம்ம பாஸோட பையனோட வண்டி. வண்டியை திறந்து பேப்பரை உள்ளக்க போட்டு அப்படியே ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துருந்தேன். வரட்டும், அவன் எங்கே போனான்னு தெரியல. ஏன்டா இப்போ ஃபில்டரை வாங்கிட்டு போனால் தான் அதுக்கப்புறம் இதுக்காண்டி இங்கிட்டு வர முடியாது. அதனால் ஒரே தடவை ஃபில்டரை வாங்கிடும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டேன். அவன் எத்தனை மணிக்கு வந்தாலும் வாங்கிட்டு போகிறதுண்டு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நம்ம தலைவர் ஒருத்தர் வேலை பக்கத்தில் சொன்னேன், இந்த மாதிரி எங்கே ஃபில்டர் வேணும். அவனும் கத்தி பார்த்தான், தெரில. தூரத்தில் ஒருத்தன் கையில் காஃபியை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். ஒரு சமயம் இவன் தான் என்னுடைய கணிப்பு. தலைவனே தான், வா தலைவா, வா தலைவா, வா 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 வா. अजय फिल्टर चाहिए। हाँ, 35X plus का। हाँ, ऑयल फिल्टर एक। அவர் தலைவர் ஒரு நம்பர் எழுதி கொடுத்து கேசியர்கிட்ட போனேன்னு அனுப்பி விட்டார். இந்த இவன் ஃபில்டர் வச்சுருக்க இடமும் கேசியருக்கும் இங்கேருந்து நம்ம நடக்கணும். எங்கே அங்கே போனேன் கேஷியரு. இங்கேருந்து நடந்து ரொம்ப தூரம் போகணும். அங்கே போனாக்க கேசியரும் காணும். டேய் என்னங்கடா நடக்குது இங்கே? சரி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எங்கடான்னு பார்த்தாக்க சுற்றி முற்றி பார்த்தேன். தலைவர் அங்கே தொழுதுகிட்டு இருக்காப்புல. சரி வாப்பா தொழுதுட்டே நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேரை பிடிச்சிட்டு அங்கனே உட்காந்துட்டேன். நீ எப்போ வேண்டாலும் வாண்டு. அப்புறம் எனக்கு காபி டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. நான் டீ குடிக்க அங்கே போனால் அங்கேயும் அவனும் இல்லை. என்னடா கம்பெனி நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பேசாமல் நானும் டென்ஷனில் அப்படியே நின்றேன். நம்மளா போட்டு எடுத்து ஊற்றி குடிப்போமா அப்படின்னாக்கா அவன் வந்து வெளுத்தாண்டாக்கா அது சரி வராது. ஒருத்தர் மட்டும் அங்கே உட்காந்துருந்தார். சரின்னு சொல்லிட்டு கேஷியர் இவர் வந்துட்டாப்புல கேஷியர்கிட்ட அந்த பில்லை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நம்பர் அதெல்லாம் எழுதி நம்பர்லாம் எல்லாம் இருக்குது. தலைவன் வந்தான். அங்கேருந்து வந்துட்டு காசை கொடுத்தேன். காசை கொடுத்துட்டு பாக்கி பேலன்ஸ் காசை கொடுத்தாப்புல. வாங்கிட்டு அப்படியே நேராக திருப்பி அந்த டீ செக்ஷனுக்கே போனேன். பில்லை எடுத்துகிட்டு டீ செக்ஷன் டீயை குடிச்சிட்டு தாண்டா போகிறேன்னு ஒரு கங்கணத்தோடு போயிட்டு தலைவன் வந்துட்டான் டீக்காரன்.
सलाम अलैकुम सर।
அவன்கிட்ட சொன்னேன், பைவா பால் டீ போடு அப்படின்னு.
जी क्या चाहिए?
அவர் என்கிட்ட பால் டீ இல்லை, சாதா டீ தான் இருக்குது அப்படின்னு.
क्या नहीं है नहीं है तो क्या करता तुम जाना कि हमारा दूध नहीं है, तुम्हारे कहाँ से तुम्हारे दूध देगा?
இல்லைன்னு சொன்னார். பால் டீ இல்லை, நான் எங்கே போவேன் அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன், போடுத்தா தலைவா, தலை வலிக்குது அப்படின்னேன்.
हमारा मार्केट में जाने से लेके जाओ, ब्लैक टी लेके जाओ।
இல்லை என்ன பண்ணுறது அப்படின்ட்டாரு. அப்படியா, சரி வேறு என்ன தான் இருக்குன்னு. காஃபி போடவான்னு கேட்டார்.
ब्लैक टी का काम क्या है? ब्लैक कॉफी, दूध वाला कॉफी पियो, दूध वाला कॉफी है।
சரி தலைவா காஃபியே போடு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை அவனுக்கு போட்டு தரேன்னு சொல்லிட்டு காஃபியை கொடுத்தாரு.
कॉफी दिए। ओके।
சரின்னு சொல்லிட்டு ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சஞ்சான் காப்பியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம்.
அவர் போடுறதுக்கு அவர் இப்போ கேமரா பார்க்குறாரு, என்னையும் பார்க்குறாரு.
கலா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துட்டு இப்போ வந்து அதுக்கு வந்து சரியான பெட்டிக்கு இது லிங்க்கில் வந்து
அவருக்கு பயம் ஒன்று, என்ன அவன் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. பயப்படாத தலைவா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விவரமாக சொன்னேன். நான் வந்து இப்படி தான் யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு.
பே பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம், இப்போ லிங்க்கில் நம்ம அனுப்பிச்சிட்டு இப்போ நம்ம நேராக வந்து மிஷின் டயர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ போவோம்.
காப்பியை நான் அவர் போட்டு எனக்கு வைக்கிறதுக்குள்ளே அங்கே ஆறுன்னு அடிக்கிறானுங்க. ஏ வண்டி ஏறுறவன் வண்டியை வந்து அங்கேருந்து ஒரு உன் வண்டிக்கு முன்னாடி ஒரு வண்டி நிற்கிதுன்னு சொன்னேன்.
ஓகே,
நான் என்ன பண்ணேன், திடு திடுன்னு ஓடி போயிட்டு அந்த ஃபில்டருக்குள்ளே கேஷியரில் காசு கட்டினதை வந்து கட்டிட்டு அந்த பில்லை எடுத்துகிட்டு வந்து நம்ம தலைவன் ஃபில்டர் ரூம் செக்ஷனில் உட்காந்து ஃபில்டரை கொடுத்தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதை எடுத்துகிட்டு திருப்பி நேராக நடந்து வந்தேன். நடந்து வந்துட்டு என்னுடைய சஞ்சான் வண்டியை நான் எடுத்து சைடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த காப்பி இன்றைக்கி வாங்காமல் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி காப்பி கடைக்கே போனேன். காப்பி கடைக்கு போனாக்கா என் தலைவன் போட்டு டீயை வச்சுட்டு எங்கேயோ போயிட்டான். பாவம், நீ எடுத்து குடிச்சிட்டு போண்டு. அப்பா அந்த இடத்துல இருந்துச்சு. தூக்கிக்கிட்டு அப்படியே காப்பியை கொஞ்சம் சுவைச்சு பார்த்தேன். பரவாயில்ல, அது ஆறி தான் இருந்துச்சு, இருந்தாலும் தொண்டையை நனச்சிக்கிடுவோமே அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு போயிட்டு நேராக இப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து டயர் மாற்ற போகணும். வண்டியை கொண்டுட்டு சர்வீஸ் போடுமா, கழுவுவோமா இல்லை என்னென்னு எனக்கு ஒரு பல பல சிந்தனைகள். அதுலேருந்து காப்பியை குடிச்சிக்கிட்டே யோசனை பண்ணிட்டே போனேன். சரி வீட்டுக்கே கொண்டு போயிடுவோம் கழுவுறதுக்கு, இங்கே என்னத்தை கழுவுனா அதுக்கு ஒரு 5 நேரம் கேட்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் அம்மி.
هلا بص، كيفك؟ كيف الخبر؟
تفضل அம்மி.
تمام؟
தமாம் அம்மி.
الحمد لله.
தலைவன் கேட் பாஸை வாங்கிட்டு போயிட்டு அப்போ தான் பின்னால் உள்ள அந்த செக் போஸ்ட் செக் பாயிண்ட்டை திறந்து விட்டான். அப்படியே கான் கிளம்பிட்டேன்.